உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு விடயத்தை பற்றி பார்க்க போகிறோம். என்னன்னா, இந்த டெட்டுங்கிறது ஆசிரியர் பணிக்கு சேருவதற்கு கட்டாயம். ஸோ இது எல்லாருக்குமே தெரிந்த ஒன்று. இந்த TET அனைத்து பள்ளிகளுக்குமே வந்துட்டு கட்டாயமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். இது அனைத்து பள்ளியிலையுமே வந்துட்டு இது முறையாக பராமரிக்கப்படுதா? இந்த TET எதற்காக? ஃபர்ஸ்ட்டு TET தேர்வு கட்டாயம் இரண்டு முறை வைக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது சென்ட்ரல் போர்டோட அறிவுறுத்தல். ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அப்படியாக நடைமுறையில் இல்லை. ஸோ பல வருடங்களாக தள்ளி போய் தள்ளி போய் ஸோ ஒரு முறை வைப்பதற்கே, வருடத்துக்கு ஒரு முறை வைப்பதற்கே இங்கே வந்துட்டு சிக்கலான ஒரு விடயங்களாக இருக்குது. இந்த TET தேர்வுங்கிறது கட்டாயப்படுத்தப்பட்ட பிறகு பார்த்தீங்கன்னா அதன் மூலமாக தேர்ச்சி பெற்றோருக்கு கட் ஆஃப் மூலமாக அதுக்கான பணி நியமனம்லாம் செஞ்சாங்க. அதுக்கப்புறம் இப்போ என்ன ஆகி போச்சு, போட்டித் தேர்வு, டெட்டில் தேர்ச்சி பெற்றோருக்கு போட்டித் தேர்வுன்னு சொல்லிட்டாங்க பணி நியமனத்துக்கு, அரசு வேலைக்கு, அதாவது பிடி அசிஸ்டண்ட்டு, செகண்ட் கிரேட் டீச்சர்ஸுக்கான பணி நியமனத்துக்கு. ஸோ இந்த நிலையில் அதுவும் TET முடிச்சே ஆகணுங்கிற இப்படியான ஒரு சூழ்நிலையில் இப்போ வந்துட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா TET தேர்வு அவசியமில்லை அப்படிங்கிற ஒரு தகவல். இது என்ன ஒரு குழப்பமா இருக்கு இல்லையா? அவசியம் இல்லைன்னா எல்லாவற்றுக்குமா, இல்லை ஏற்கனவே இந்த போராட்டங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இல்லையா, TET வருவதற்கு முன்பாகவே பணி நியமனம் செய்தவர்களுக்கு டெட்டை கட்டாயப்படுத்தக்கூடாது ப்ரமோஷனுக்கு அப்படின்லாம் சொன்னாங்க இல்லையா, அதுவா அப்படின்னா அது இல்லை. அதாவது என்னன்னா, இப்போ எனக்கு ஒரு நண்பர் வந்துட்டு வாட்ஸ்அப்பில் டெய்லி எனக்கு மெசேஜ் அனுப்புவார். அவர் என்ன சொல்லுவாருன்னா, பாதிரியார்கள் நடத்தக்கூடிய அரசு உதவி பெறும் பள்ளிகளை வந்துட்டு முறையாக வந்துட்டு நியமனம் செய்யப்படுறது இல்லை, காசு வாங்கிட்டு நியமனம் பண்ணுறாங்க, அவங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தி அவங்களுக்கு வேண்டப்பட்டவர்களை நியமனம் செய்கிறாங்க, இப்படியான பல தகவலை அனுப்புவாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா சிலது வந்துட்டு தகவல் பெறும் உரிமை சட்டத்தில் கேட்டு அந்த தகவல்லாம் வந்துட்டு அனுப்புவாங்க. இப்படியெல்லாம் இருக்குது, இது தொடர்பாக நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. பட் நம்ம என்ன அப்படின்னா, ஒரு தகவல், அந்த தகவலை வந்துட்டு அவர் நண்பர் சொல்கிறாரு அப்படிங்கிறதுக்காக அதை நம்ம வந்து பேசும்போது அது தவறாக போயிடக்கூடாது. இன்னொன்று, இது ஒரு மைனாரிட்டி சார்ந்த ஒரு விடயமாக இருக்கிறதுனால நம்ம பேசக்கூடிய விடயங்கள் அது தவறான ஒரு பார்வையாக போயிடக்கூடாது அப்படிங்கிறதுனால இதை வந்துட்டு கடந்தே இப்போ பெருசாக பேசாமல் அதை வந்துட்டு கடந்து வந்துக்கிட்டு இருந்தேன். சரி, இப்போ என்ன இதை பற்றி பேச வேண்டியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிறுபான்மை பள்ளியில் ஆசிரியர் பணிக்கு TET அவசியமில்லை அப்படிங்கிற ஒரு விடயம் சொல்லப்பட்டிருக்கு.
தமிழ்நாடு அரசு தலைமைச் செயலகம், ஸோ உயர் நீதிமன்றம், இது வந்துட்டு சிறுபான்மை கல்வி நிறுவனத்தில் உருது பாட ஆசிரியர் நியமனத்துக்கு எதிராக தமிழக அரசு தொடர்ந்த மேல்முறையீட்டு வழக்கு வந்துட்டு சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செஞ்சிருக்காங்க.
ஸோ எதனால் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், இருந்தாலும் சொல்கிறேன். திருப்பத்தூர் மாவட்டத்தில் மதரசா இ அசாம் என்ற அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளி வந்துட்டு செயல்பட்டு வருது. இங்கே தான் பார்த்தீங்கன்னா காலியாக இருந்த உருது பாட ஆசிரியர் பணியிடத்திற்கு ஜாகிரா என்ற ஆசிரியர் வந்துட்டு நியமிக்கப்பட்டிருக்காங்க. ஆனால் இவர் ஆசிரியர் தகுதி தேர்வு எழுதவில்லை என கூறி இந்த நியமனத்துக்கு மாவட்ட தொடக்க கல்வி அலுவலர் ஒப்புதல் வழங்க மறுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வந்துட்டு உத்தரவிட்டிருக்காங்க. இந்த உத்தரவு ரத்து செய்ய கோரி பள்ளி நிர்வாகம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்து மனு தாக்கல் செஞ்சிருக்காங்க. இந்த மனுவை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் ஆசிரியர் தகுதி தேர்வு சிறுபான்மை கல்வி நிறுவனங்களுக்கு பொருந்தாது, எனவே ஹாஜிராவின் நியமனத்துக்கு ஒப்புதல் வழங்க வேண்டும் என்று கடந்த மார்ச் மாதம் வந்துட்டு உத்தரவு விட்டிருக்காங்க. ஸோ இந்த உத்தரவை எதிர்த்து தொடக்க கல்வி இயக்குனர் உள்ளிட்டோர் சார்பில் உயர் நீதிமன்றத்தில் வந்து மேல்முறையீடு செஞ்சிருக்காங்க. இந்த மனு நீதிபதிகள் ஆர் சுப்பிரமணியன் மற்றும் சுரேந்தர் அமர்வில் வந்துட்டு ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி வந்து விசாரணைக்கு வந்திருக்குது. அப்போது ஆசிரியர் தகுதி தேர்வு சிறுபான்மை கல்வி நிறுவனங்களுக்கு பொருந்தாது என சென்னை உயர்நீதிமன்றம் ஏற்கனவே இரண்டு முறை உத்தரவுகளை பிறப்பித்துள்ளது. அந்த வழக்கில் தமிழக அரசு மேல்முறையீட்டு செய்துள்ளது என்று கூறி மனுவை தள்ளுபடி செய்த நீதிபதிகள் அரசுக்கு ஒரு லட்சம் ரூபாய் அபராதம் விதிச்சிருக்காங்க. ஸோ இதுதாங்க.
இப்படியாக இந்த சிறுபான்மை பள்ளிகளுக்கு வந்துட்டு டெட்டுங்கிறது கட்டாயம் இல்லை அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க இல்லையா? இதை வந்துட்டு உயர் நீதிமன்றமே வந்துட்டு இரண்டு முறை சொல்லியிருக்கு அப்படிங்கிறதை இப்போ சுட்டி காட்டியிருக்காங்க இல்லையா? மற்ற பள்ளிகளெல்லாம் டெட்டுங்கிற தேவை இருக்குது. இதில் வந்து நான் பல முறை சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த டெட்டுங்கிறது வந்துட்டு தனியார் பள்ளியில் பணிபுரிபவர்களுக்கும் வந்துட்டு கட்டாயமாக்கப்பட்ட ஒரு விடயமாக மாறிடலாம். அதனால என்னோட பணிபுரியக்கூடியவர்களுக்கு எல்லாத்தையுமே நான் அதை வலியுறுத்திக்கிட்டே இருக்கிறேன். ஸோ நீங்கள் டெட்டு தேர்வு எழுதுங்க, நாளைக்கு ஏதோ ஒரு வகையில் வந்துட்டு அந்த டெட்டு தேர்வு அவசியம் சொல்லிட்டாங்கன்னா நாளைக்கு சிக்கலாக ஆயிடக்கூடாது, அதனால் எல்லாருமே டெட்டு தேர்வை எழுதுங்க அப்படின்ட்டு. இப்போ தமிழ்நாடு அரசு வைக்கக்கூடிய டெட்டா இருக்கட்டும், இல்லை சென்ட்ரல் கவர்மெண்ட் வைக்கக்கூடிய சி டெட்டா இருக்கட்டும், எது வேணாலும் எழுதலாம் இல்லையா? அந்த வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் எழுதி ஒரு தேர்ச்சிங்கிற அந்த ஒரு சர்டிஃபிகேட்டை வாங்கி வச்சுக்கோங்க அப்படிங்கிறத நம்ம வலியுறுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய விடயம். ஸோ இந்த இந்த பதிவு மூலமாக நான் உங்களுக்கும் அதை தான் நான் சொல்கிறேன், சரிங்களா? அப்போ இதுல தான் இந்த சிறுபான்மை பள்ளிகளில் பணிபுரியக்கூடிய ஆசிரியர்களுக்கு விதிவிலக்கு அப்படிங்கிறது, அதுவும் அரசு உதவி பெறும் சிறுபான்மை பள்ளிகளில் டெட்டுங்கிறது கட்டாயம் இல்லைங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. சிறுபான்மைன்னா சிறுபான்மையினால் நடத்தப்படும் பள்ளி அல்ல, சிறுபான்மை அந்தஸ்து பெற்ற பள்ளி, அதற்கான சர்டிஃபிகேட் பண்ணியிருக்கணும். ஸோ சர்டிஃபிகேட் வாங்கியிருந்தால் தான் அது சிறுபான்மை பள்ளி, ரைட்டுங்களா? ஸோ அப்படியான அந்த பள்ளியில் பணிபுரியக்கூடிய ஆசிரியர்களுக்கு வந்து டெட்டு அவசியம் இல்லை அப்படிங்கிறது தான் வலியுறுத்தப்பட்டதாக இந்த தகவல் நமக்கு சொல்லப்படுது. டெட்டுங்கிறதே வந்துட்டு ஒரு எலிஜிபிள் டெஸ்ட் தானே, அதற்காகத்தானே வந்துட்டு அதை அது இருக்கக்கூடியவங்க போட்டித் தேர்வு எழுதலாம்னு சொல்றாங்க, சிறுபான்மை பள்ளிக்கு இல்லைன்னு சொல்றாங்களே அப்படின்னு உங்க மனசுக்கு தோணலாம். இது தொடர்பாக நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற தகவலை நீங்க கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. சென்ட்ரல் போர்டு எப்படியாக வரையறை படுத்தியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விடயமும் நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. அப்போ இது ஏன் சொன்னேன் அப்படின்னா, ஸோ ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் வலியுறுத்திய ஒரு விடயம். ஸோ அதனால் உயர் நீதிமன்றம் சொல்லும்போது அதனை மீறி ஒரு விடயம் இல்லை இல்லையா? ஸோ அதற்காக அதை உங்களை நான் பகிர்ந்து கொண்டேன் உறவுகளே. மீண்டும் ஒரு நல்லதொரு வாய்ப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.